பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் கலப்பெண்களின் மட்டு மதிப்பினை காண்க என நான்கு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கலப்பெண்ணின் மட்டு வடிவம் அப்படிங்கிறப்ப, ஒரு கலப்பெண்ணின் பொது வடிவம் அப்படிங்கிறப்ப ஏ ப்ளஸ் ஐபி அப்படிங்கிறது அதனுடைய செவ்வக வடிவம். இந்த கலப்பெண்ணுக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா அதை எப்படி சுருக்கி மதிப்பு கணக்கிடலாம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியின் மதிப்பை வர்க்கப்படுத்திக்கணும், அதனோட கற்பனை பகுதியின் மதிப்பையும் வர்க்கப்படுத்தி கூட்டிக்கணும். Root of A square plus B square அப்படிங்கிறது மட்டு மதிப்பு கணக்கிடுவதற்கான முறை. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரெண்டு ஐ பை மூணு ப்ளஸ் நான்கு ஐ என்ற எண்ணிற்கு மட்டு மதிப்பு கணக்கிடுவதற்கு முன்னாடி இந்த மதிப்பை மட்டு மதிப்பில் நமக்கு நிறைய பண்புகள் இருக்குது. அந்த பண்புகளையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதாவது மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் பெருக்கல் இசட் டூ, இரண்டு க கலப்பெண்கள் பெருக்கல்ல இருந்ததுன்னா தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் இசட் ஒன் பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் இசட் டூன்னு. Modulus of Z one by Z two வகுத்தல்ல இரண்டு கலப்பெண்கள் இருக்குது அப்படின்னா modulus of Z one by modulus of Z two நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் தனித்தனியாக பிரித்து மட்டு மதிப்பு நம்ம கொடுத்து கணக்கிட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல மாடுலஸ் ஆஃப் இச இரண்டு ஐ பை மூணு ப்ளஸ் நான்கு ஐ என்பதற்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறோம். நியூமரேட்டருக்கு தனியாக மாடுலஸ் ஆஃப் இரண்டு ஐ பை மாடுலஸ் ஆஃப் மூணு ப்ளஸ் நான்கு ஐன்னு பிரித்து எழுதிக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகளுக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர், ரூட்டில் மெய்ப்பகுதி மட்டும்தான் இருக்கு, கற்பனை பகுதி மட்டும்தான் இருக்குது. அதனுடைய கெழுவானது ரெண்டுன்னு இருக்கிறதுனால ரெண்டு ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் A square plus B square, A மூணு ஸ்கொயர் ப்ளஸ் பியின் மதிப்பு நாலு ஸ்கொயர், ரூட் நாலு பை கீழே பகுதியில் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்பது, நாலு ஸ்கொயர் நாலு வர்க்கப்படுத்துகிறப்ப பதினாறு, நாலுக்கு வர்க்க மூலம் எடுக்கிறப்ப இரண்டு மதிப்பு பை ரூட் ஆஃப் ஒன்பது ப்ளஸ் பதினாறு எனும் பொழுது இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்துக்கு வர்க்க மூலம் எடுக்கிறப்ப இரண்டு பை ஐந்து. எனவே ரெண்டு ஐ பை மூணு ப்ளஸ் நான்கு ஐயின் மட்டு மதிப்பானது இரண்டு பை ஐந்து ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது ரெண்டு மைனஸ் ஐ பை ஒன்று ப்ளஸ் ஐ ப்ளஸ் ஒன்று மைனஸ் இரண்டு ஐ பை ஒன்று மைனஸ் இரண்டு ஐன்னு இருக்குது. இந்த கலப்பெண்ணை சுருக்கி முதல்ல செவ்வக வடிவத்துக்கு கொண்டு வரலாம். செவ்வக வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு மட்டு மதிப்பு எடுக்கலாம். அப்படி செவ்வக வடிவத்துக்கு கொண்டு வரப்ப மீசிமாவானது கீழே இரண்டு கலப்பெண்களுக்கு ஒன்று ப்ளஸ் ஐ பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐன்னு இருக்கும். முதல் எண்ணை ஒன்று மைனஸ் ஐயால் பெருக்கிக்கலாம். அப்போ ரெண்டு மைனஸ் ஐ பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ஐன்னு இருக்குது. இரண்டாவது எண்ணை எது கூட பெருக்கலாம், ஒன்று ப்ளஸ் ஐயால் பெருக்கிக்கலாம், பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஐ.
நியூமரேட்டரில் முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பையும் எடுத்துக்கிட்டு இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணோடையும் பெருக்கிறப்ப இரண்டு பெருக்கல் ஒன்று எனும் பொழுது இரண்டு, ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஐ மைனஸ் ரெண்டு ஐ, மைனஸ் ஐ பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐ, அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும், ஐ பெருக்கல் ஐ ஐ ஸ்கொயர். இது ஃபஸ்ட்டு ப்ரா ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப. இதே போல் இரண்டாவதாக இருக்கக்கூடிய எண்ணையும் பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஐ ப்ளஸ் ஐ, ரெண்டு ஐ பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டு i, minus into plus minus ரெண்டு ஐ ஸ்கொயர். டினாமினேட்டரில் A plus B A minus B சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஏ ப்ளஸ் பி கலப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஏ ப்ளஸ் ஐபி பெருக்கல் ஏ மைனஸ் ஐபி டைரெக்டாகவே யூஸ் பண்ணிப்போம். A plus B into A minus பிங்கிறப்ப A square minus B ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல பிக்கு பதிலாக ஐபி ஹோல் ஸ்கொயர்னு கொடுப்போம். ஐயை ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்குறப்ப இதற்குண்டான நிபந்தனை ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். ஏ என்பது மெய்ப்பகுதி ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பி என்பது கற்பனை பகுதி ஐயின் கெழு ஒன்று, அப்போ ஒன்று ஸ்கொயர். ரெண்டு மைனஸ் ரெண்டு ஐ மைனஸ் ஐ எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் மூன்று ஐ, ஐ ஸ்கொயரின் மதிப்பானது ஒன்று மைனஸ் ஒன்று, அப்போ இங்கே மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிட்டுக்கிறோம். அடுத்த ப்ராக்கெட்டில் ப்ளஸ் ஒன்று ஐ மைனஸ் ரெண்டு ஐ எனும் பொழுது ரெண்டையும் கழிக்கிற மைனஸ் ஐ மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று ஐ ஸ்கொயருக்கு டினாமினேட்டரில் ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு. நியூமரேட்டர் மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு மைனஸ் மூணு i plus into minus minus ஒன்று ப்ளஸ் ஒன்று minus i minus into minus plus இரண்டு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். பை டினாமினேட்டர் மதிப்புகளில் இரண்டுன்னு இருக்குது. ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு நாலு, மைனஸ் மூணு ஐ மைனஸ் ஐயை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் நாலு ஐன்னு வரும் பை இரண்டு. எனவே இரண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா அதாவது நியூமரேட்டரில் இரண்டு மைனஸ் ரெண்டு ஐன்னு ப்ராக்கெட்டில் இருக்கும் பை இரண்டு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும், ஒரு முறை வரும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது இரண்டு மைனஸ் இரண்டு ஐ. இதுலையும் பார்த்துட்டோம்னா ஒரு இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ஒன்று மைனஸ் ஐன்னு வரும். இதை நம்ம செவ்வக வடிவத்துக்கு மாற்றி எழுதிட்டோம். இனி இதனுடைய மட்டு மதிப்பு அப்படிங்கிறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது ரெண்டு மைனஸ் ஐ பை ஒன்று ப்ளஸ் ஐ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ பை ஒன்று மைனஸ் ஐன்னு இருக்குது. இதற்கு கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பு என்ன? ரெண்டு மைனஸ் ரெண்டு ஐன்னு கிடைச்சது. இதற்கு மட்டு மதிப்பு எடுக்கிறோம். A square plus B square root of ஏயின் மதிப்பானது மெய்ப்பகுதி இரண்டு ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி மைனஸ் இரண்டு ஸ்கொயர். ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு, மைனஸ் ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு ரூட்டு. நாலு ப்ளஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு எட்டு. எட்டை எப்படி பிரித்து எழுதிக்கலாம் அப்படின்னா நாலு பெருக்கல் ரெண்டுன்னு பிரித்து எழுதிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, நாலுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப இரண்டு, ரூட் இரண்டு என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரும். மூன்றாவது சப்டிவிஷனில் ஒன்று மைனஸ் ஐ ஹோல் பவர் பத்துன்னு கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இதனுடைய மட்டு மதிப்புகள் கணக்கிட போகிறோம். மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப ஒன்று மைனஸ் ஐ ஹோல் பவர் பத்து. மட்டு மதிப்பில் ஒரு பண்பு பார்த்துருப்போம். மாடுலஸ் ஆஃப் இசட் பவர் என்ன இருந்ததுன்னா modulus of z whole power n, இரண்டு மதிப்புகளுமே ஒன்றுக்கொன்று சமம்தான். எனவே இதை எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று மைனஸ் ஐ மாடுலஸ் ஆஃப் ஒன்று மைனஸ் ஐ பவர் டென்னை மேலே அடுக்குக்கு கொண்டு போகிறோம். ஒன்று மைனஸ் ஐக்கு வர்க்கமூலம், அதாவது மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப ஏ ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பி என்பது மைனஸ் ஒன்று ஸ்கொயரு, ஸ்கொயர் ரூட்டு கொடுக்குறோம். இதுக்கு அடுக்கில் பத்துன்னு இருக்குது. ஒன்று ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் மைனஸ் ஒன்று வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்று ரூட் ரெண்டு ஹோல் பவர் பத்து. ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் இரண்டு ஹோல் பவர் பத்து. இரண்டு என்ற ரூட் என்ற ரூட் டூ என்ற எண்ணை இரண்டு முறை பெருக்கிறப்ப ரூட் டூ பெருக்கல் ரூட் டூ எனும் பொழுது மதிப்பு இரண்டுக்கு சமம். அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா மதிப்பானது ரூட் டூவை இரண்டு முறை பெருக்கிறப்ப மதிப்பு ரெண்டுன்னு வரப்ப இரண்டு பவர் ரூட் டூவை ரெண்டு பவர் ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். ஸ்கொயர் ரூட் என்பதை பவர் ஒன் பை டூன்னு கொடுக்கலாம். ஹோல் பவர் பத்துன்னு இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. அப்போ மீதி இருக்கக்கூடியது ரெண்டு பவர் அஞ்சு. ரெண்டு பவர் ஐந்து எனும் பொழுது ரெண்டு ஐந்து முறை பெருக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு மதிப்பு முப்பத்தி ரெண்டு என்பது மட்டு மதிப்பு ஆகும். நான்காவது சப்டிவிஷன் கொடுக்கப்பட்டுள்ள கலப்பெண்ணானது ரெண்டு ஐ பெருக்கல் மூணு மைனஸ் நான்கு ஐ பெருக்கல் நான்கு மைனஸ் மூன்று ஐ. இதன் மட்டு மதிப்பு அப்படிங்கிறப்ப மாடுலஸ் ஆஃப் மட்டு மதிப்பும் கணக்கிடலாம். அதாவது இரண்டு ஐ மூணு மைனஸ் நான்கு ஐ நான்கு மைனஸ் மூன்று ஐ. முதல் பண்புலை, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு சப்டிவிஷன்லேயே எழுதியிருப்போம். இசட் ஒன் பெருக்கல் இசட் டூ மாடுலஸில் இருந்ததுன்னா modulus of Z one into modulus of Z டூன்னு இரண்டு எண்களையும் தனித்தனியாக பெருக்கிக்கலாம். மட்டு மதிப்பு கணக்கிட்டு ஒன்றுக்கு இரண்டுக்கு மேற்பட்ட கலப்பெண்கள் இருந்தாலும் மட்டு மதிப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனை அதுதான். ஒவ்வொரு பெருக்கல்ல இருந்ததுனாவே தனித்தனியாக ஒவ்வொரு மதிப்புகளுக்கும் மட்டு கணக்கிடுவதற்கு சமம். எனவே மாடுலஸ் ஆஃப் ரெண்டு ஐ, மாடுலஸ் ஆஃப் மூணு மைனஸ் நான்கு ஐ, மாடுலஸ் ஆஃப் நான்கு மைனஸ் மூன்று ஐன்னு இதை பிரித்து எழுதுகிறப்ப மாடுலஸ் ஆஃப் இரண்டு ஐக்கு வர்க்கமூலம் எடுக்க, அதாவது S root of A square plus B square வடிவத்தில் எழுதுகிறப்ப கற்பனை பகுதி மட்டும்தான் இருக்குது, ரெண்டு ஸ்கொயர். அடுத்து ரூட் ஆஃப் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் நாலு ஸ்கொயர். அடுத்த மதிப்பு ஏ ஸ்கொயர் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் மூணு ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கலாம். ரெண்டு ஸ்கொயரை வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட் நாலுன்னு வரும். அடுத்த மதிப்பு மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மூணு ஸ்கொயர் மதிப்பு ஒன்பது, நாலை வர்க்கப்படுத்துகிறப்ப பதினாறு. அடுத்த ஒன்றில் ரூட் ஆஃப் நாலு ஸ்கொயர் பதினாறு மைனஸ் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் ஒன்பதுன்னு வரும். ரூட் நாலு ரூட் ஆஃப் இருபத்தி ஐந்து ரூட் ஆஃப் இருபத்தி ஐந்து. நாலுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மதிப்பு இரண்டு. ரூட் இருபத்தி ஐந்து ரூட் இருபத்தி ஐந்து எனும் பொழுது இரண்டுமே ஒரே எண்களாக இருக்கிறதுனால ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பானது இருபத்தி ஐந்துன்னு வரும். ரெண்டு பெருக்கல் இருபத்தி ஐந்து எனும் பொழுது மதிப்பு ஐம்பது என்பது மட்டு மதிப்பு ஆகும். Thank you.